வச்சுக்கிறேன், நாலு வீடு வச்சுக்கிறேன், இந்த மாதிரி இடிச்சிட்டு போறாங்க. என்னோட பதில் சொல்றது ஒரு மனசாட்சியெல்லாம் ஒரு
ஏன் எங்களோட சாவடிக்கு தொலைறீங்க தெரியல. எல்லா பொருளும் நஷ்டமா
அவசர அவசரமா எடுக்கிறாங்க. கேட்டா வீட எங்களுக்கு எழுதவே இல்லை, எழுதாம காலி பண்ண சொல்றாங்க. என்ன பொருள் இது? நடு ரோட்ல ஏத்தாந்து விட்டா நாங்க எப்படி இருக்குது? குழந்தைகளை வச்சு நாங்க எப்படி இருக்கிறது?
ஐயாயிரம் ரூபாய் நம்ம அதை பார்க்க முடியாது சார். இப்ப நானும் ஒரு டைலர் கடை வச்சிருக்கேன். ஐயாயிரம் ரூபாய் நம்ம அதை ரெடி பண்ண முடியாது.
எந்த இடத்துல போக சொல்லு? யாரும் கூட கொடுக்குற கூட சொல்லலை சார். இந்த மாதிரி நிறைய வீடு வராது.
இப்போ எ- சொந்த வீட்டில் ஐம்பது வருஷமா இருந்துட்டு போக சொல்கிறாங்களே, எவ்வளோ வலி இருக்குது எங்களுக்கு.
வீட்டை காலி பண்ண சொல்றீங்க, பசங்க படிக்குது, இங்க இருந்து நாங்க எங்க போவோம்? பத்தாவது படிக்கிறாங்க பசங்க, எங்கிட்டு போய் எங்க போய் படிப்பாங்க? வாடகை வீட்டுக்கு போனோம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்க எங்க போவோம்? என்னது ஆத்துக்கு பக்கத்துல இருந்தா இடிக்க தான் செய்வாங்க. ஆத்துக்கு பக்கத்துல நாங்க மட்டுமா இருக்கோம். போய் பாருங்க. மொத்த
பத்துல நடு ஆத்துல கட்டிக்கிறாங்க பில்டிங்கை. அதெல்லாம் விட்டுட்டு எங்க பாவத்துல வந்து ஊந்திங்க. நாங்க என்ன பண்ண போறோம் ஒண்ணுமேல்ட்டு?
இந்த மாதிரி பிள்ளை வீட்டில் நாங்கள் எதுக்கு போகிறது சார்? இந்த மாதிரி பிள்ளை வீட்டில் எதை பொறுத்து ரெண்டு பிள்ளைகளை இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக இருக்கிறோம் நாங்கள். ஐம்பது வருஷமாக இருந்து எங்களை இந்த மாதிரி நடுத்தரில் தந்து விட்டுட்டாங்க. நாங்கள் எங்கே போகணும்? எங்களுக்கு பையன்லாம் வச்சு நாங்கள் எங்கே போகிறது சொல்லு? இந்த மாதிரி பிள்ளை வீட்டில் எந்த இடத்துல போக சொல்லு?
வேற வீடு கொடுத்தாலும் இங்க இருந்து வாழ்ந்த வாழ்க்கை
அந்த மாதிரி நாங்கள் போக முடியாது. நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வருவோம் வேலையை விட்டுட்டு. இப்போ தெரியாத தத்துவே கொடுத்தா நாங்கள் வேலைக்கு போகிறதா எங்கே போகிறது தெரியல. மன குழப்பத்தை குழம்பி போய்க்கிறோம் சார். பொருளுங்க எத்து எங்கே வருது எங்கே வரதுன்னு தெரியாமல்.
பசங்க வயசு பசங்க வச்சு நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கள் வாழ்வாதாரமே இங்கே தான் இருக்குது, வருமானம் எல்லாம் இங்கே இருக்குது. அங்கே போய் நாங்கள் என்ன வருமானம் பண்ணுறது? வாடகை வீட்டிலேருந்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? வருமானம் கொடுக்க முடியுமா? முடியாது. ஆம்பளை எல்லாம் வயசு இல்லாத வரல. அந்த மூளை வச்சு குழந்தைய வச்சு யாரு என்ன பண்ண? வயசு பசங்க வச்சு நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்க? எங்களுக்கு நைட்டு வருது, நாங்கள் பன்னெண்டாவது இங்கே இருந்து நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் எந்த பழப்பு பிழைக்கிறது? நாங்கள் சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு எந்த வருமானம் இருக்குது எங்களுக்கு? அங்கே போனால் என்ன வருமானம் இருக்குது? இருக்கிற வருமானத்தை விட்டுட்டு எங்களால் சம்பாதிக்க முடியல. சொந்த வீட்டில் இருக்கும்போது எங்களால் வருமானம் இருக்கிறாங்க தானே, அவங்களும் இருக்கிறாங்க தானே. எங்களுக்கு இன்னும் அர்த்தாச்சு ஒன்றுமே சொல்லலை.
எடுத்து பூ விற்று சம்பாரிச்சு இது என்ன ஊடா கட்டின பேர் தான் ஊடா வந்தது. இன்றைக்கி இந்த நிலமை நடக்கும்போது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்.
இதை வச்சு தானே பிள்ளைகள் கல்யாணம் எல்லாம்.
எல்லாம் இங்கே தான் பண்ணோம், எல்லாம் இங்கே தான் பண்ணோம். கல்யாணம் இங்கே தான், மூணு தலைமுறை இங்கே தான் நடந்தது. ம்.
ஒரு பத்து வருஷம் இருந்தாலும் கவர்மெண்ட்டில் வந்து பட்டா கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இருக்கோம். எங்களுக்கு அதுக்கப்புறம் முன்னாடி இருந்தவங்களாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக இருக்காங்க, எழுபது வருஷமாக இருக்காங்க. அவங்களாம் பட்டா கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல கவர்மெண்ட்னு தெரியல. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்து படுக்க அப்படின்னாங்க, நீங்கள் கரண்ட்டு கொடுத்துடக்கூடாது, தண்ணி கொடுத்துடக்கூடாது, ஈபி கொடுத்துடக்கூடாது. இதெல்லாம் கொடுக்காம இருந்தீங்கன்னா நீங்கள் அப்போயே நீங்கள் சொல்லிடலாம்ல. இது பண்ணியிருந்தால் நாங்கள் வேறு இடத்துக்கு எங்கன்னா போய் பார்த்து எங்களோட எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம நம்ம இவ்வளோ வருஷமாக இருந்து இருக்கோம், இங்கே பட்டாவும் தரல, ஒன்றும் தரல. இப்போ அப்புறமே அப்பாவி மக்கள்.